Oh my God, மலையவே குடஞ்சில ரோடு போட்டிருக்காங்க. இதை நினச்சி கூட பார்க்கலாம். அந்தாண்ட கூட வேறு மாதிரினா இது அதை விட அல்டிமேட்டாக இருக்குதுப்பா. ஃபைனலாக நம்ம நங்கவள்ளிலேருந்து நம்ம பாலமலை கிளம்பிட்டோம். ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ போயிட்டு இருக்கிறோம். பார்த்துக்காங்க, நாலு வருஷம் ஆயிடுச்சு நான் பாலமலைக்கு போய். இப்போ அதுக்கப்புறம் இன்றைக்கி போயிட்டுருக்கேன். பயங்கர என்ஜாய்மெண்ட் இருக்கும்போது நம்ம பசங்களாம் வந்து மேட்டரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியே அங்கே போய் அவங்களோட ஜாயின் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக கிளம்புறோம். இது வனவாசி மலை, அதுக்கு அந்தாண்டக்கிறது வனவாசி மலை நங்கவள்ளி மலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்தாண்டக்கிறது தான் பாலமலை. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பூந்து அப்படி போகலாம். குறுக்கல டியூக்கார் தம்பி, என் மேலே ஏறிட்டு போயிடாத. இப்போ நம்ம நங்கவள்ளி பஸ் ஸ்டாண்ட் மேட்ரு போய் தான் போக போகிறோம். காந்தாரா மூவிக்கு வேறு போகணும். அது வேறு போகலாம் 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 எல்லாம் தட்டி தட்டி போயிட்டே இருக்குது. போகணும். படம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மேட்டூர் போகிற ரோடு பயங்கரமாக இருக்கும். சும்மா அப்படியே இந்தாடி இந்தாடி தென்னங்காடு. நம்ம இந்த வழியை பூந்துடலாமா? ஏன் அவ்வளோ தூரம் போயிட்டு அங்கே போய் பூந்துக்கிட்டு சருன்னு இதுலேயே பூந்தோம்னா சருன்னு போயிட்டே இருக்கலாம்ல. ஓகே, நம்ம வீரக்கல் வழியாக போவோம். வீரக்கல் இந்த ரூட்டும் சூப்பராக இருக்கும். என்ன சொல்ல என்ன சொல்ல புள்ள, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடு தேவைக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். நம்ம சித்தேஸ்வரர் டெம்பிளுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த இடம் மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, சும்மா பயங்கரமா இருக்கும். வா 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 வா, இயற்கையோட இயற்கையா அது சொல்ல வார்த்தைகளே இல்லை. இப்ப போற இடம் பாருங்க, பிரமாதமா இருக்க போகுது. சும்மா எனக்கே கூஸ் பம்ப்ஸா இருக்குது, அந்த அளவுக்கு இருக்கு. போயிட்டே இருக்கும். அப்பப்ப இந்த வேகத்தடை தான் நம்ம ஊருக்குள்ள குறுக்கல குறுக்குள்ள வந்துட்டு இருக்கோம். அது ஒன்று தான் பெரிய பிரச்சனையா இருக்கும். பார்த்துப்போம். என்ன சொல்ல என்ன என்ன சொல்ல புள்ள. ஐயோ, தனுஷோட பாட்டு வேற அப்போ மைண்ட்ல அப்படி ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. பார்த்துக்கலாம். பிடிச்ச ஒரு இடத்துக்கு போறதுன்னா அந்த ஒரு ஜாலினஸ் இருக்குல்ல, சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்கேன். இங்க இருந்து பாக்குறப்ப அந்த மிஸ்ட் எவ்வளவு பயங்கரமா இருக்கு. இன்னைக்கெல்லாம் வேற லெவல்ல இருக்கும் போது நான் நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். மாட்டுக்கண்ணுங்களா என்னை போட்டு திருப்பாதீங்க. பதினாறு புதுப்பாலம் வழியாக நான் பார்க்க போகிறோம்.
வா, பாலமலை எவ்வளோ மிஸ்டாக இருக்குது. வா, வந்து பார்க்குறோம் அந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு, அல்டிமேட்டாக இருக்குது. இன்னைக்கு கத்துற செதற தான். தண்ணி இல்லை நம்ம மேட்டூர் டேமில் பதினாறில், ஆனால் அந்தாண்ட தண்ணி இருக்கும். இன்னும் இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறது அந்த அந்த வானத்தில் இருக்கிற மேகம்தான் போயிட்டே இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. ஆஞ்சநேயர் நான் வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன். ஆனால் டைமிங்கே செட் ஆக மாட்டேங்குது. எல்லாம் அடிச்சா முடிச்சாங்க கதையாக தான் இருக்குது எப்பயுமே நம்ம கதை. ஒரு ட்ரெயின் ஒன்று நடு ரோட்டில் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? நான் பார்த்தேன், உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு தெரில. மேபி வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வேறு ஒன்றும் கிடையாதுங்க, மார்க் பண்ணி கூட காட்ட காட்டினா கூட தெரியாது அந்த அளவுக்கு. தலைமை வந்து அட்டை, மர வட்டைன்னு சொல்லுவாங்க, மர அட்டைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே ஒன்று போயிட்டுருக்கு தலைமை. வா, நல்லா இந்த காட் ரோடு ஹில்ஸ்லேயே வந்து நல்லா சிலு சிலுன்னு இருக்குது. அங்கே எப்படி இருக்கும், பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட போயிட்டு இருக்கு. பார்ப்போம். தன்மை ரெண்டாவது பெண்டா இது? எத்தனை பெண்டுன்னு? இது ஒரு பெரிய பெண்டு இருக்கிறதுலே தான். இந்த பெண்டெல்லாம் விபத்துகள் நடந்திருக்கு. கனரக வாகனங்கள் வந்து இதில் போக முடியாது, அப்படி தடை செய்யப்பட்டுள்ள பகுதி அப்படின்னு போட்டாங்க. ஐ, நம்மளுக்கு இந்த ரோட் இருக்குது. அண்ணா வணக்கண்ணே, உங்களுக்கு செக்யூரிட்டி எங்கண்ணே? சரிங்கண்ணே, போய்ட்டுறேங்கண்ணே. கன்னோட தாங்கிறாரு தலைவர். தண்ணி பாருங்க, இந்தாண்டியும் இந்தாண்டியும் சும்மா பயங்கரமாக இருக்குல்லை. நம்ம ஊர் எப்பயுமே அழகாக தான் இருக்கும். கேப் போட மாட்டாங்களோ? வாணே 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 வாணே. அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம பசங்க வேறு இப்போ தான் சாப்பிட்டு போட்டு அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. நாமளும் போயிட்டு இருக்கிறோம். அடிச்சா முடிச்சாங்க கதை தான் நம்மளுது எப்பயுமே. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இப்போ கண்ணாமூச்சி வழியாக போயிட்டு பாலமலை போக போகிறோம். மேட்டூர் பார்க் வழியாக அப்படியே குளத்தூர் வழியில் போயிட்டு கண்ணாமூச்சி போயிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து கண்ணாமூச்சி ரோட்டில் போகிறேன். பார்ப்போம். இது நான் ஆல்ரெடி வந்து குருரெட்டி ஊர் வழியாக போனேன், இப்போ கண்ணாமூச்சி வழியாக போக போகிறேன். இங்கே வந்து ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு கிட்டார் மாதிரி நாலஞ்சு ஊர்பட்ட வேட தேகத்தடை போட்டிருக்காங்க. அதான் சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஏதாவது பேச ஆரம்பிச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஊருக்கு அது பெருசாக வந்து வேகத்தடைகள் தடுப்புச் சுவர் மாதிரி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஜோடி ரெண்டு போகுது. கடைசி வரைக்கும் இப்படி கனவாவே வாழ்க்கை போயிருமோ, என்ன பண்ணுறது, பார்ப்போம். மேட்டூர் அணை நம்ம பார்க்கு தான்.
என்ன ஒரு கடையை கூட காணும். ஓ, நாளைக்கு தான் இருக்குமோ அப்படின்னா சண்டே ஒருவேளை பத்து பதினோரு மணிக்கு மேலே தான் கடைங்களாக இருக்குமோ எப்படி அப்படின்னு தான் நினைக்கிறேன். பசங்க கண்ணாமூச்சி இந்த ரோட்டில் தான் இப்போ தான் சாப்பிட்டு போட்டு போயிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஆ, தண்ணி வந்துருக்குது கொஞ்சமாக, தெரியுதுங்களா? அழகாக போயிட்டுருக்குது. இந்த பிஷர் கிளப்பிட்டு வந்துட்டு இருக்குது பஸ் ஸ்டாண்டர் கதவுல. கொளத்தூர் பத்து கிலோமீட்டரா? ஓகே போயிடும். ஆஹா, எல்லாம் செக்கப் நடக்குது போல இருக்குது. கலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஐயா, இந்தாண்ட இந்தாண்ட ஒன்று ப்ரெஷர் கிளம்பிக்கிட்டு பின்னாடி திரு திருப்பிக்கிட்டு வர அதில் எவருங்க ஒருத்தர் ஹெல்மெட் மாட்டுறாரு. அவங்கள பார்த்தாதான் போடுவீங்க போலக்குது. ஏஹே, அதுதான் மண்டை ஓட்டம் மாட்டிட்டு போகணுங்கிறது. போலீஸ் பிடிக்கிறாங்கண்ணா அண்ணா, போலீஸ் பிடிக்கிறாங்கண்ணா, நீ டாட்டா காட்டாதடா, உனக்கு ஹெல்ப் பண்ணுண்ணா. அட போனோம் தாத்தா, போலீஸ் பிடிக்குது, போலீஸ் போலீஸ். ஆண்டி ஒன்னாலும் போலீஸ் பிடிச்சிடும் ஆண்டி, டெஃபினட்டா. கண்ணாடி மட்டும் போட்டு போகக்கூடாது, ஹெல்மெட் போடணும் ஆண்டி. ஆண்டிக்கெல்லாம் பயன்பட மாட்டாங்க, ஆண்டிலாம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் டெஃபினட்டா. நம்ம ஆம்பளைங்க தான் பிடிச்சிக்கோங்க. அந்த அக்கா அழகா பார்க்குது. யாரா பைத்தியக்காரன் இந்த மாதிரி பைக்கில் போயிட்டு இருக்கிறான், பைக் மட்டும் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கும் போல அந்த அக்கா. அழகா இருக்குது. எங்கள் ஊர்னு மலையை தான்ப்பா, மலை மலை மலை. சேலம் தருமபுரியில் மரம் மலை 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 தான்ப்பா. அந்த மலை தான் அழகே அழகே. இதுதான் அச்சங்காடு. அச்சங்காடுன்னு வந்ததுக்கு நம்மளோட வீரப்பனும் ஒரு அடையாளமாக கூட இருக்கலாம். அச்சமில்லாத காடா அச்சம் காடு. இப்போ அடுத்தது மூளைக்காடு வரும் பாருங்க. வீரம் விதைக்கப்பட்டுள்ள ஒரு இடம் வரப்போகிறது. எங்கள் அண்ணன் வீரப்பனின் சமாதி இருக்கிற இடம் காவேரி கரையோரத்தில் மூளைக்காடு. வழி சொல்கிறேன் பார்த்துக்கங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நிறைய பிளாக் போட்டிருக்கேன். கோளாறு, நாங்கள் கொஞ்சம் கோளாறு. ஆனால் இதை போனோம்னா நம்ம காவேரி தாயின் பிள்ளையின் மண்ணில் விதைக்கப்பட்டுள்ளார்ல அந்த இடம் வரும். காவேரி தண்ணி போயிட்டுருக்குது பாருங்க அப்படி மேட்டூர் அணை பின்னாடி. வா, அல்டிமேட்டாக இருக்குல்ல தண்ணி பார்க்குறதுக்கு. கொளத்தூர் வந்துட்டோம். கொளத்தூர் செக் போஸ்ட்டு. இப்போ அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு போகணும். கண்ணாமூச்சி வழி. இங்கேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்ரு கண்ணாமூச்சி. சைடு அப்படியே மவுண்டனோட பேக் சைடு செமையாக இருக்குல்ல. ரோடும் சூப்பராக இருக்குதுப்பா, அல்டிமேட்டாக இருக்குது. நாலு பேர் இருக்கிறாங்க பசங்க.
நடு ரோட்லலாம் அலப்பற காட்டுறீங்க.
சும்மா அழகுறீங்களா?
எப்படியோ சென்னை போகல, உங்களை தான் மிஸ் பண்ணேன். சரி சென்னை போய்ட்டு ஆடா சே மொத்தமும் சொதப்பிருச்சுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆ
சென்னை போனீங்க?
நீங்கள் சென்னை போகிறேன்னு சொன்னீங்க இருந்தம்மையா.
நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு போகலான்ட்டு இருந்தோம்.
நம்ம வெங்கட்டு, வினோத்து, அப்புறம் கார்த்திக், ஜீவா. இப்போ வந்து ரெண்டு மூணு பைக்கு, மூணுமே பஜாஜ் பிராண்டு. இது டூ டுவெண்ட்டி, அது ஒன் ஃபிஃப்டி, அது ஹண்ட்ரட், சிடி ஹண்ட்ரடு. இப்போ மூணு வெஹிக்கிள் போகுது பாலமலை ஏறுறதுக்கு. மொத்தம் அஞ்சு பேர் போயிட்டுருக்கோம். எக்ஸைட்மெண்ட்டில் சரியாக எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியல, இன்னும் நிறைய வேலைகள் இருக்குல்ல, பார்ப்போம். Wait and see. Palamalai ஏழு மலைகளை தாண்டி அந்தாண்ட போகணும். சொல்லாமல் திடீர்னு பிரேக்கை போட்டு வளைக்கிறீங்களப்பா. ஆ
போட்டாங்க.
ம் இந்த வழியாக தான் போகணுமா? பசங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டிலெலாம் வாங்கி அடுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுக்கு மேலே மேலே ஏறா போகிறோம். பின்னாடி ஒரு டெம்போ ஒன்று வருது அடங்குது. இங்கேருந்து தான் ஜீப்பில் மேலே போவோம். பாலமலை ரிசர்வர் ஃபாரஸ்ட், பாலமலை காப்புக்காடு. சரி இருக்கு. இங்கேருந்து மழை பெஞ்சதுனால வந்து தண்ணி இருக்கு போலக்குது. ஆத்தி உள்ளே இறக்கிட்டேன்டாருன்னு. இதுக்கு மேலே தான் இருக்குது. உளுந்து வாரமா உழுவாத வாரமா போனால் தான் தெரியும். இதுக்கு மேலே கொஞ்சம் ரோடு போட்டிருக்காங்க போலக்குது ஓரளவுக்கு மண் தடத்தில். ஆ மலையவே குடஞ்சி போட்ட மாதிரி போட்டிருக்காங்கப்பா அங்கே. நல்லா இருக்கு இந்த பாதை. ஓஹோ, சேரும் சகதியுமாக இருக்கிற ரூட்டில் போதுறோம். பார்த்து பத்திரமா தான் போகணும் பழகுது. ஆடா ஃபோனு பேசிக்கிட்டே ஒரு தலைவர் வராருப்பா. ஏ ரோடாவது காடாவது நான் ஃபோன் பேசிக்கிட்டு தான்டா போவேன். எப்படி இவ்வளோ தூரம் மேலே வந்துட்டோம். செமையாக இருக்குல்ல இடம். ஓ ஆனால் மேலும் குருவிரெட்டி ஒரு வழி விட இது கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ ரோடு எப்படி இருக்குதுன்னு தெரில. ஆனால் அந்த ரோட்லேயும் போயாச்சு, இப்போ இந்த ரோட்லேயும் போயாச்சு.
ஆர் ஒன் ஃபைவ்ல எப்படி போட்டு போயிட்டு இருக்கானு பாருங்க. ஆர் ஒன் ஃபைவ் தான், பாலமலை தான். ஓ my God, மலையவே குடஞ்சில ரோடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாம போயிருச்சே. R one five, wow wow, செம்மையா இருக்குதானா. இதை நினைச்சு கூட பார்க்கலாம். அந்தாண்ட கூட வேற மாதிரினா இது அதை விட அல்டிமேட்டா இருக்குதுப்பா. வேற மாதிரி. ஆனா இது மலையை குடஞ்சி போட்டிருக்காங்க இந்த ரோடு. அது அப்படி இல்லை, இது சூப்பரா இருக்குது. அப்புறம் ரெண்டு லவர்ஸ் இருக்காங்க, அவங்களையும் ஃபோக்கஸ் பண்ணு. இந்த ரெண்டு லவர்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணு. செங்குத்த ஏறுது போய். இவ்வளோ நேரம் கேமரா ஆன் பண்ண முடியல, இப்போதான் ஆன் பண்ணேன். செங்குத்தா ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்குது. இப்போ இவ்வளோ நேரம் கொஞ்சம் டேப்பராக வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் செங்குத்தாக ஏறிக்கிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் கியர் தான், இங்கே தான் அல்ட்டி ஆகுது. டே வீடியோ எடுக்கிற பேர்ல விழுந்து போயிடாதடா, பிடிச்சி உக்காடுறா. அப்படியே மேலே ஏறிக்க, நீ மேலே போயிட்டு சரி சரி போய்க்கிறேன். வீடியோ இருக்கிறவங்க பேர்ல விழுந்துடாத, பார்த்து வா. வீடியோ முக்கியம் இல்லை, பசங்க தான் முக்கியம். பையன் கேமரா வச்சுட்டு இப்படி குதி குதி.
அது வேணால் உண்மை தான். வாவ்,
ஏன் ஃப்ரண்ட் வெயிட் தானே தேவை அது இல்லாம
ஆமாம், அதுக்கு ஃப்ரண்ட் வெயிட்டு தான் தேவைப்படும்.
டேங்க் உட்கார வச்சுக்கோ.
ரொம்ப டைமிங் லென்த்திங் காரணமாக நான் இந்த வீடியோவை ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். இந்த விலாக் வந்து நீங்கள் வரதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆஃப் ரோடில் வரதான் பார்த்துருப்பீங்க. இன்னமும் ஆஃப் ரோட்ஸ் இருக்குது, பயங்கரமாக இருக்க போது, கதறல் சதறலாக இருக்க போது, அதெல்லாம் வெயிட் அண்ட் சி, வெயிட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இந்த விலாகில் தொடர்ந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க. புதுசாக சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஊர் சுற்றி பார்ப்போம் அந்த சேனலோட யூடியூபர் நம்ம கூட வந்திருக்காரு. அவரோட சேனல் லிங்கும் கீழே கொடுத்துருக்கேன், கொலாபரேஷன்லேயும் இருக்கும். அந்த சேனலையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அவரும் நல்லா நல்லா ட்ராவல் வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் போகிற ரோடாக இருக்கட்டும், ஆஃப் ரோடாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்கும். மேலேயும் அதே போல் தான். Wait and see.
First கியரை தவிர வேறு எந்த கியர்லேயும் அதில் போக முடியாது. ரோய் முப்பத்தி மூணு கிராம் இருக்குதான் மேலே மட்டுமே. உனக்கு ஏன் குமார் இந்த வேலை? பைக்கை ஏற்றிட்டு கொய்யாக்காய் பிச்சுக்கிட்டு அப்படி நடந்து போயிட்டுருக்கு. மேலே போயிட்டு இருக்கிறாங்க பசங்க.